ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. AKSHYUM DIVINE CENTRE சார்பாக மகா சிவராத்திரி சித்தன் ராத்திரியாக நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் வரும் மார்ச் நான்காம் தேதி ஏற்பாடு செய்துள்ளோம். உலகெங்கும் இருக்கக்கூடிய நமது அன்பர்கள் அனைவரும் இந்த நிகழ்வில் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். மகா சிவராத்திரி அன்று யார் ஒருவர் பசித்திருந்து, தனித்திருந்து, விழித்திருந்து, முதுகுத்தண்டை நேராகவும் கழுத்தை சீராகவும் வைத்து சிவனையும் சித்தனையும் நினைத்து மனமுருகி கண்ணீர் மல்கி வேண்டுகிறார்களோ அவர்களின் வாழ்வில் ஆன்மீக அதிசயங்களும் யோக அதிசயங்களும் நிச்சயம் கிடைக்கும். இந்த ஆண்டு நினைத்தாலே முக்தி தரக்கூடிய திருவண்ணாமலையில் இந்த நிகழ்வை நாம் ஏற்பாடு செய்துள்ளோம். திருவண்ணாமலையில்தான் முதல் முதலாக மகா சிவராத்திரி உருவாகியது. உலகிலேயே மகா சிவராத்திரி நடத்துவதற்கு மிக உன்னதமான இடமான திருவண்ணாமலையில் நாம் இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்துள்ளோம். சித்தர்களின் சூட்சம ஆகர்ஷண இசைகள், பாடல்கள், மந்திரங்கள், பூஜைகள், பஜனைகள் போன்ற சூட்சமமான நிகழ்வை மிக பிரமாண்டமாக ஏற்பாடு செய்துள்ளோம். அனைவருக்கும் அனுமதி இலவசம். அங்கு வரக்கூடிய சிவனடியார்களுக்கு, திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சூட்சம சிவனடியார்களுக்கு மாபெரும் அன்னதானமும் ஏற்பாடு செய்துள்ளோம். வரும் ஒவ்வொரு அன்பர்களுக்கும் சிவனின் மூன்றாவது கண் என்று சொல்லக்கூடிய ருத்தராட்சத்தை அன்பளிப்பாக பூஜை செய்து தர இருக்கின்றோம். அனைவரும் வருக வருக என ஆனந்தமாக வரவேற்கின்றேன். வாருங்கள், அனைவரும் இணைந்து ஆதி சித்தனையும் சிவனையும் கொண்டாடி இறையருளையும் குரு அருளையும் திரு அருளையும் பெற்று வாழ்வில் வாழ்வாங்கு வாழ்வோம். இந்த நிகழ்விற்கு உங்களால் அன்னதானத்திற்கும் மற்ற விஷயங்களுக்கும் உதவிகள் புரிய வேண்டுமென்று நினைத்தீர்கள் என்றால் கீழ்கண்ட தொலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளுங்கள். சித்தனாக ஒரு நாள், சிவனாக ஒரு நாள், அந்நாள் நம் பொன்னாள் மகா சிவராத்திரி, சித்தன் ராத்திரி, மார்ச் நான்கு.